எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாருக்கும் வணக்கம். Welcome to N S W Academy. So இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் இருக்குது, ஓகேங்களா? So T N P S C group four batch போட்டிருக்கிறோம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான so T N P S C group four batch போட்டிருக்கிறோம் at just ninety nine rupees only, ஓகேங்களா? பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனா அழகாக பேட்சில் வந்து ஆட் ஆகிக்கலாம். இது வந்து ஒரு பேட்சாகவும் இருக்கும், கோர்ஸாகவும் இருக்கும், டெஸ்ட் சீரியஸாகவும் இருக்கும், எல்லாத்துக்கும் எல்லாமாவும் இருக்கும். நீங்கள் வந்து வெற்றி பெறுவதற்கு, வர இருக்கும் குரூப் ஃபோர் தேர்வு வெற்றி பெறுவதற்கு இந்த பேட்ச் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதைத்தான் நான் முதல் வாய்ப்பாக நான் பார்க்குறேன். ஏன்னா நம்ம வந்து குரூப் ஃபோர் கிளியர் பண்ணோம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தால் மட்டும் போதாது. என்ன படிக்கணும், ஏது படிக்கணும், எது முக்கியம், எது வந்து நம்ம வந்து கிளான்ஸ் பார்த்தா போதும், எதெல்லாம் வந்து ரிப்பீட்டட், எதெல்லாம் எக்ஸ்பெக்டட், எதெல்லாம் இம்பார்ட்டன்ட் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். நம்மளை வழி நடத்துறதுக்கு ஒரு பேட்ச் தேவை. அது எனி பேட்ச் வேணா இருக்கலாம். ஸோ நம்ம வந்து என்எஸ்டபிள்யூ தரப்புலேருந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக, தரத்திலும் தரமாக, ரேட்டு கம்மி தான், அது உங்களுக்காக. பட் எந்த இடத்துலையுமே குவாலிட்டி காம்ப்ரமைஸ் கிடையாது, ரைட்டுங்களா? வெறும் தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டும்தான். Eight double seven eight six seven zero five seven nine இந்த நம்பருக்கு வந்து ஜிபே ஆர் ஃபோ பேடிஎம் பண்ணிட்டு eight double seven eight nine six three six three zero details உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். Eight double seven eight nine six three six three zero இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டா டக்குன்னு வந்து பேட்சில் வந்து ஆட் பண்ணி விட்டுருவாங்க, ரைட்டுங்களா? அதுதான் இப்போ எல்லாமே எல்லாமே இருக்குங்க, ஓகேங்களா? உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸ் அதே இருக்கும். அதுக்கான வீடியோ லிங்கும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அதாவது முதல் வாய்ப்பை பார்க்கறது தான். நான் அது அதை விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு ஏதோ ஒன்று உட்காந்து படிச்சுக்கிட்டு அதை படிச்சுட்டு படிச்சு டைம் வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. நமக்கு இருக்கிறதே கரெக்டாக நாலு மாதம் தான், ஓகேங்களா? அதுக்குன்னு வந்து எக்ஸாம் நாள் எக்ஸாம் நாளைக்குன்னா இன்னைக்கு நைட் வரைக்கும் உட்காந்து படிச்சுட்டு இருக்கக்கூடாது. ஃபோர் மந்த்ஸ் இருக்குன்னா நம்ம பிளான் படி என்ன, first three months full and full concept complete complete பண்ணி கொடுத்துட்றோம். டெஸ்ட் சீரோட டெஸ்ட் சீரிஸோட கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்றோம். ஸோ லாஸ்ட் தேர்ட்டி டேஸ் பார்த்தீங்கன்னா full and full test practice தான். அழகாக டெஸ்ட்டு போட்டுக்கிட்டே இருக்கிறோம். டக்குன்னு சொல்லி எக்ஸாம் வருது, பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறோம், அவ்வளோதான். டன்னுங்களா? ஸோ அடுத்த வாய்ப்பாக, அதாவது அடுத்த வாய்ப்புன்னு சொல்கிறத விட முக்கியமான வாய்ப்பு இந்த குரூப் ஃபோர் தேர்வு அறிவிப்பு. அதாவது இந்த வருஷம் நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் இருக்குது, ஸோ எக்ஸாமினேஷன் இருக்க போது, அதுக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம். பட் அடுத்த வருஷம் வருமா அப்படின்னு சொல்லி தெரில, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், ஓகேங்களா? ஸோ ஒரு எக்ஸாமுக்கு, ஓகேங்களா, ஒரு எக்ஸாமுக்கு ஆனுவல் பிளானரில் அந்த எக்ஸாம் வந்து இடம் பெறணும், நோட்டிஃபிகேஷன் வரணும், எக்ஸாம் கண்டக்ட் பண்ணணும், ரிசல்ட் விடணும். ஸோ அடுத்தடுத்த ப்ராசஸ் போயிட்டே இருக்குது. இப்போ குரூப் ஃபோர்னா ஒரே ஒரு எக்ஸாமினேஷன் தான், டக்குன்னு எக்ஸாம் கிளியர் பண்ணுறோம், அடுத்த அடுத்தடுத்து நம்ம போயிடலாம். அதுவே நம்ம குரூப் ஒன் குரூப் டூ எக்ஸாமினேஷன்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரிலிம்ஸ் மீன்ஸ் இன்டர்வியூலாம் இருக்குது. அது மிகப்பெரிய ஒரு ப்ராசஸாக போயிட்டுருக்கோம். அதனால் குரூப் ஃபோருங்கிறது மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. அந்த வாய்ப்பு நமக்கு வந்து வருடத்தோட ஸ்டார்டிங்கில் கிடச்சிருக்கு அப்படின்னால இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க, ஓகேங்களா? நீங்கள் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், பார்ட் டைமாக இருக்கலாம், ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், யாராக வேணா இருக்கலாம், ஓகேங்களா? ஜஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ், அதுக்கு மேலே இருந்தால் கூட பெட்டர் தான். உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஒதுக்குங்க. ஸோ அன்னன்னைக்கு வந்து என்னென்ன கொடுக்குறாங்களோ அன்னன்னைக்கு அதை அதை படிங்க, சரி, இப்போ நம்ம பேட்ச்சில் ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம பேட்ச் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா so Monday to Friday Monday to Friday plus Saturday full and full study இருக்கும். அதெல்லாம் நான் படித்தது எல்லாமே நம்ம வந்து சண்டே வந்து ரிவிஷன் டெஸ்ட் எழுதிடலாம். அதே மாதிரி நம்ம வந்து ப்ராசஸ் இந்த மூணு மாதம் ஃபுல் போயிட்டுருக்கோம். அப்புறம் லாஸ்ட் டேஸ் ஃபுல் டெஸ்ட் தான். அதாவது டெஸ்ட்டு தாங்க மெயின், ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் ஆல்ரெடி வேறு பேட்சில் இருந்தாலும் சரிங்க, நமக்கு டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். மா நிறைய எவ்வளோ நம்ம டெஸ்ட் எழுதி பார்க்குறோமோ அதுதான் நமக்கு ஓகேங்களா. தொண்ணூற்றி ஒம்பது ரூபா தானேங்க, முந்நூறுரூவா ஐநூறுரூவா கூட நம்ம யோசிக்கலாம். நைன்டி நைன் தான் டக்குன்னு டெஸ்ட் டெஸ்ட்டு போட்டு பார்த்து யூஸ் பண்ணிக்கலாம். அது அதான் எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளோ கம்மி ரேட்டு. ஓகேங்களா? ஸோ இந்த தேர்வை பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? அதாவது நான் எப்போவுமே ஒரு விஷயம் யோசிச்சு பார்ப்பேன். ஸோ நம்மளை போல் அதாவது அடுத்த ஒரு கட்டத்திற்கு போகணும், அடுத்த ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வாய்ப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு காட்ஸ் கிஃப்ட் தான். அப்படி ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்குது. ஒன்றும் இல்லை, ஜஸ்ட்டு வந்து நினச்சி பாருங்கள். இப்போ குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதுகிறோம், கிளியர் பண்ணிட்டோம், டக்கு நாளைக்கு வேலைக்கு போகிறோம் அப்படிங்கிறப்போ வாழ்க்கையில் அடுத்த ஒரு கட்டத்துக்கு மூவ் மூவ் ஆன், அதுக்கு நமக்கு நோட்டிஃபிகேஷன் இருக்கணும். ஸோ இப்போ இருக்குது, அதை பயன்படுத்திக்காங்க. ஓகேங்களா? இன்னொரு சின்ன ஒரு விஷயம் சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன். ஒரு பேட்ச், ஒரு ஸ்டடி பிளான், இது ரெண்டு ப்ளஸ் ஒரு கைடன்ஸ், நம்மளை வழி வழி நடத்துறதுக்கு ஒருத்தவங்க. ஓகேங்களா? இருந்தால் நம்ம வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அது எனி பேட்ச் வேணா இருக்கலாம், யார் வேணா இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்க கரெக்டாக அந்த நைன்டி நைன் வந்து பே பண்ணிட்டு, ஓகேங்களா, ஜிபே ஆர் பேடிஎம், ஓகேங்களா, பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. ஜஸ்ட்டு ஒன் ஆர் டூ ஹவர்ஸில் உங்களுக்கு வந்து குரூப் லிங்க் கொடுத்துருவோம். நீங்கள் வந்து அழகாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஃபெப்ரவரி பன்னெண்டாம் தேதி வந்து ஸ்டார்டிங் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ ஸ்டடி பிளான் வந்து இந்த வாரம் சாட்டர்டே ஆர் சண்டே அப்டேட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள். அதுதான் நான் சொல்லியிருப்பேன், இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. Use this opportunity. ஓகேங்களா? So thank you.